அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினம் ஒரு முக்கியமான பதிவை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகின்றேன். அல்லாஹுடைய நேர்வழி என்பது அனைவருக்கும் எளிதாக கிடைப்பதில்லை. அவன் யாருக்கு நாடுகின்றானோ அவர்களுக்கே அல்லாஹுவினுடைய நேர்வழி கிடைக்கிறது என்பதை நபிகளாருடைய ஹதீசுகள் மூலமாக விளங்கிக் கொள்ள முடிகிறது. இந்த உலகில் ஒரு மனிதன் ஆயிரக்கணக்கான சொத்துக்களை சேர்த்து வைத்தாலும் நேர்வழி அவனிடம் இல்லை என்றால் நாளை மறுமையில் அவன் மரணித்ததற்கு பிறகு அவன் செல்லக்கூடிய ஒரு இடம் நரகமாகத்தான் இருக்கிறது என்பதை நாங்கள் படித்து வைத்திருக்கின்றோம். அதே நேரத்தில் அண்மையில் இணையத்தில் வெளியான ஷாருக் கான் குறித்த வீடியோ ஒன்று சமூக ஊடகங்களில் பலராலும் விமர்சிக்கப்பட்டு வருகிறது. காரணம், ஷாருக் கான் அவர்கள் முஸ்லிமாக இருந்து கொண்டு இந்து கோவிலுக்கு சென்று அங்கு இருக்கும் சிலையை வணங்கக்கூடிய காட்சிதான் சமூக ஊடகங்களில் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. ஷாருக் கான் முஸ்லிமாக இருந்து கொண்டு சினிமாவுக்காக வேண்டி அல்லாஹுவை மறந்து பல்வேறு செயல்களில் ஈடுபடுகின்றார். இவர் ஒரு முஸ்லிமா என்று கேட்குகின்ற அளவுக்கு பலர் அவரை விமர்சித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கதாகும். உண்மையிலேயே ஒரு மனிதன் சுவர்க்கவாதியா அல்லது நரகவாதியா என்று தீர்மானிக்கும் அதிகாரம் அல்லாஹுவின் கையிலே இருக்கிறது என்பதை நாம் ஒவ்வொருவரும் புரிந்து கொண்டு குறித்த சகோதரருக்கு அல்லாஹுடைய நேர்வழி கிடைக்க வேண்டும் என்பதற்காக அல்லாஹுவிடம் பிரார்த்திக்கக்கூடியவர்களாக நாம் ஒவ்வொருவரும் மாற வேண்டும்.